Hi my dear friends, இன்றைக்கான வீடியோவில் முதலாம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகம் அண்டு புதிய புத்தகங்களில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அல்லது Knowledge வைஸ் என்னென்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, நீங்கள் TET எக்ஸாம், அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஆல்ரெடி ஆசிரியர் தகுதி தேர்வில் நான் பாஸ் பண்ணிட்டேன். நான் இப்போ நியமன தேர்வு, அதாவது S G T exam எழுத போகிறேன்னா உங்களுக்காகவும் இந்த வீடியோ இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு TNPSC எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு, ஏன்னா நம்மளுக்கு எல்லாமே ஸ்கூல் புக்கில் உள்ளது தான் நமக்கு கொஷினாக வரும். ஸோ ஸ்கூல் புக்கை நீங்கள் படிக்கிறதுக்கு இது ரொம்ப எளிமையாக இருக்கும். அட் the same time இது யாருக்கு அப்படின்னா, நம்ம ரெண்டு மூணு டிகிரி படிச்சிருப்போம், இல்லை புக்கில் என்ன இருக்குன்றது தெரியாமல் இருக்கலாம், இல்லை இப்போ உள்ள புக்கில் நிறைய கண்டென்ட் இருக்குது, இதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் இருக்குது, செல்ஃப் Knowledge ஐ நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னா, தேவையில்லாத வீடியோஸ் பார்த்து நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு நம்மளோட Knowledge வைஸ் வீடியோஸ் பார்க்கும்போது நம்மளோட Knowledge ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு இந்த வீடியோஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தமிழ், அதாவது ஓல்டு புக், நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், சின்ன சின்ன விஷயங்கள் இதெல்லாம் தெரிஞ்சதாக இருக்கும், ஆனால் கன்ஃபியூஸ் வரும். ஸோ அதனால் எல்லாத்தையுமே நம்ம கிளியராக படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் நான் சின்ன சின்ன விஷயங்களை கூட உங்களுக்கு என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா கண்டென்ட்டாக க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்குறேன். வாங்க, ஜனகன மன அப்படின்ற பாடல், அதிநாயக ஜெயகே அப்படின்ற நம்மளோட நாட்டுப்பண் அப்படின்றத எழுதுனது மகாகவி ரவீந்திரநாத் தாகூர். நீராரும் கடலுடுத்த அப்படின்ற பாடலை பாடினது யார் அப்படின்னா மனோன்மணியம் பே சுந்தரனார், அதாவது நம்மளோட தமிழ்தாய் வாழ்த்து. வா மலையே வா அப்படிங்கிற பாடல், நத்தையம்மா அப்படிங்கிற பாடல், இது எல்லாத்தையுமே எழுதுனது யார் அப்படின்னா அழவள்ளியப்பா. இவரை வந்து நம்ம குழந்தை கவிஞர் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா குழந்தைகளுக்கான பாடல் ஒன்றாம் வகுப்பு இரண்டாம் வகுப்புகளில் அதிகமானது இவரோட பாடல்களாக தான் நமக்கு இருக்கும். ஸோ புதிய ஆத்திச்சூடி அப்படின்றது எழுதுனது யார் அப்படின்னா பாவேந்தர் பாரதிதாசன். அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம் நியூ புக்கில். அறுசுவைகள் அப்படின்றது துவர்ப்பு, புளிப்பு, உவர்ப்பு, கார்ப்பு, கசப்பு, இனிப்பு. புதிய புத்தகம் போகலாம். அதோ பாராய், அதாவது குதித்து குதித்தே ஓடும் அப்படின்ற ஒரு குதிரை பாடல் இருக்குது. அது எழுதுனது யார் அப்படின்னா அழவள்ளியப்பா. அம்மா இங்கே வா வா ஆசை முத்தம் தாத்தா அப்படின்ற பாடல் எழுதுனது யார் அப்படின்னா மேவி வேணுகோபாலனார் அப்படிங்கிறவர். மெத்த பெரிய கண்ணாடி அப்படின்ற பாடல் எழுதுனது அழவள்ளியப்பா. திசைகள் அப்படின்றத எடுத்துட்டோம் அப்படின்னா கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. என்ன வண்ணம் வேண்டும் அப்படின்ற பாடல் எழுதுனது யார் அப்படின்னா ஈரோடு தமிழன்பன். தமிழ் மாதங்கள் அப்படின்னா மொத்தம் பனிரெண்டு. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. ஸோ இதெல்லாம் ஜென்ரலாக பொதுவாக நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயங்கள் தான், ஒரு ரீகால் மாதிரி பண்ணிக்கலாம். வாரத்தின் நாட்கள் மொத்தம் ஏழு. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. இளையார் ஆத்திச்சூடி அப்படின்றது எழுதுனது யார் அப்படின்னா பாரதிதாசன்.
ஸோ அடுத்து பாருங்கள், ஒற்றுமை, அதாவது நம்மளோட ஆத்திச்சூடியில் உள்ள அந்த பாடல்கள் என்ன இருக்குன்னு பாருங்கள். ஒற்றுமை வெல்லும், கல்வி கற்கண்டு, எதையும் ஊன்றிப்பார், மற்றவருக்கு உதவி செய், சமமே அனைவரும், வண்டி பார்த்து நட, தைப்பொங்கல் இனிது, பூச்செடி வளர்த்திடு, வேர்க்க விளையாடு, வெள்ளத்தமிழ் பல பயில். ஸோ இது எல்லாமே நம்மளோட இளையார் ஆத்திச்சூடியில் உள்ள பாடல்கள். ஸோ இதுதான் நம்மளோட முதலாம் வகுப்பு உள்ள எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ உள்ள கண்டென்ட். நம்மளோட Knowledge க்கான கண்டென்ட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அதே டைமில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனில் போட்டிங்க அப்படின்னா என்னோடய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். So thank you so much for all.